பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர்கீழ நம்ம இதுவரைக்கும் ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட பத்தொன்பது திவ்ய தேசங்களை அனுபவிச்சுட்டு வந்தோம். இன்னைக்கு இருபதாவது திவ்ய தேசமான தஞ்சை மாமணி கோயில், அந்த திவ்ய தேசத்து விசேஷ குறிப்புகளோட அனுபவிக்க போறோம். எப்பொழுதும் போல நம்மளோட இந்த திவ்ய தேசங்களோட ஸ்தல புராணங்கள், திவ்ய தேசத்துல அந்த திவ்ய தேசத்துல நடக்கக்கூடிய பல விழாக்கள், பெருமாள் தாயார் பற்றிய குறிப்புகள், சரித்திர குறிப்புகள் ஆஹ் கூட சேர்ந்து நம்மளோட ரொம்ப அழகா பகிர்ந்து கொண்டு வருகிற திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் தான் இன்னைக்கும் நம்மளோட இணைந்திருக்கிறார். வணக்கம் பாலா சார்.
வணக்கம் பக்த கோடிகள் அனைவருக்கும் நமஸ்காரம். நீங்க சொன்னாப்ல இருபதாவது திவ்ய தேசம் தஞ்சை மாமணி கோவில். நம்ம ஸ்ரீரங்கத்துல சேவிக்க ஆரம்பிச்சு அப்படியே ஒரு ரவுண்டு கும்பகோணம் முழுக்க வந்துட்டோம். தஞ்சாவூர் ஒன்னே ஒன்று நடுவில் மிஸ் ஆச்சு. ஸோ தஞ்சாவூரை நம்ம பார்க்குறோம். தஞ்சை மாமணி கோவில்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஸ்தலம். என்ன விசேஷமான ஸ்தலம்னா, பெருமாள் இங்க மூணு சந்நிதியில இருக்கார். ஒரே திவ்ய தேசம், ஆனா மூணு பெருமாள், மூணு திவ்ய தேசம், மூணு திவ்ய தேசமா இல்லாம ஒரே திவ்ய தேசம், ஆனா மூணு சந்நிதி இருக்கு, மூணு கோவிலே இருக்கு, தனித்தனியா மூணு கோவில் இருக்கு. நம்ம நிறைய இடத்துல வந்து ஒரே காம்ப்ளெக்ஸ்க்குள்ள நாலு திவ்ய தேசமும் பார்த்துக்கிறோம். காஞ்சிபுரத்துல ஒண்ணு இருக்கு, நீரகம், காரகம், கார்வானகம், அது போல நாலு நாலு திவ்ய தேசம் வந்து ஒரே காம்ப்ளெக்ஸ்க்குள்ள இருக்கு. இது வந்து மூணு பெருமாள், மூணு சந்நிதி, மூணு கோவிலா இருக்கார், ஆனா ஒரே திவ்ய தேசம் இது தஞ்சை மாமணி கோவில். எப்படி வந்தார் அந்த மூணு பெருமாளும், அந்த கதையெல்லாமும் சொல்லலாம் நாம. தஞ்சை மாமணி கோவில்ங்கிறது தஞ்சாவூர்லயே தான் இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து ஜஸ்ட் கும்பகோணம் போற வழியில அந்த ரூட்ல ஒரு நாலு கிலோமீட்டர் வெளியில ஜஸ்ட் தஞ்சாவூர் அவுட்டர்ல இருக்கு. இங்க என்ன விண்ணாறு அப்படிம்பா, அதாவது விண்ணாறுங்கிறது இங்க வெண்ணாறு அப்படின்னு இப்ப மருவி வந்திருக்கு. அங்க வைகுண்டத்துல அந்த விரஜா நதி இருக்கு இல்லையா? ஸோ வைகுண்டத்துல நாம உள்ள போறதுக்கு முன்னாடி விரஜா நதியில் நாம ஸ்நானம் பண்ணிட்டு தான் போவோம். நாம அந்த விரஜா நதி தான் இங்க வந்து விண்ணாரா ஓடுறது அப்படிம்பா. விண்ணாரை வந்து வெண்ணாறு ஆகி வெண்ணாத்தங்கரை அப்படிம்பா. ஸோ இந்த இடத்துல வந்து வெண்ணாத்தங்கரை கோவில் அப்படின்னா இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்க தஞ்சாவூர்ல. வெண்ணாத்தங்கரை கோவில், வெண்ணாத்தங்கரையில இருக்கார் பெருமாள், தஞ்சை மாமணி பெருமாள். இந்த பெருமாளை வந்து பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் இவ மூணு பேரும் பாடியிருக்கா. ஒரு அஞ்சு பாசுரம் தான், நிறையா இல்லை, அஞ்சு பாசுரத்துல பாடியிருக்கா. ரொம்ப அழகான பாசுரங்கள். ஒரே ஒரு திருமொழி, பெரிய திருமொழியிலேருந்து இந்த முதல் பத்துல முதல் திருமொழியில பாடியிருக்கிறத பார்த்துருவோம். திருமங்கை ஆழ்வார் அதோட ஆரம்பிக்கலாம் நம்ம. எம்பிரானெந்தை என்னுடை சுற்றம் எனக்கரசன்னுடைவானான் அம்பினால் அரக்கர் வெறுக்களனருக்கு அவர் உயர் சிகந்தவம் மன்னல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோவிலே வணங்கி நம்பிகாள் உய்யனான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்கார். இதுக்கு அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் இல்லை, வம்புலாஞ்சோலையில அந்த மாமதில் சூழ்ந்திருக்கிற அந்த தஞ்சை மாமணி கோயிலில் எம்பிரான் இருக்காரே, அவர் தான் எனக்கு தந்தையும் ஆவார், அவர் தான் எனக்கு சுற்றமும் எல்லாம், அவர் தான் எனக்கு அரசு, அவர் என்னோட வாழ்நாள் பூரா அவரோட தான் நான் இருப்பேன். அவர் அறுத்து குவித்த என் அண்ணலாகிய எம்பெருமானின் நாமமாகிய நாராயணா என்னும் நாமமே நான் கடைத்தேர கண்டு கொண்ட நாமம் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த பாசுரத்தை அவர் பாடியிருக்கார். திருமங்கையாழ்வாரால் பாடப்பட்ட இந்த ஸ்தலம் வந்து வெண்ணாத்தங்கரை மேல இருக்கு. இந்த ஸ்தலம் பற்றி இந்த பிரம்மாண்ட புராணத்துல நிறைய விசேஷமா நிறைய சொல்லியிருக்கா. இங்க எப்படி வந்தார் பெருமாள் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கும் இந்த கதை இல்லை. இது வந்து திரேதாயுகம், திரேதாயுகத்துல நடந்த ஒரு வரலாறு. மதுங்கிற ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனோட மரபுல வந்த ஒரு மூணு அரக்கர்கள், மூணு பேர் அசுரர் குலத்துல தஞ்சகன், தண்டகன், கஜமுகன் அப்படிங்கிற மூணு பேரு. அவ பிறந்து அவ வந்து சிவனை குறிச்சு ஒரே கடுந்தவம் இருந்தாளாம். சிவனை குறிச்சு கடுந்தவம் இருந்தவொடனே மூணு பேரும் பிரதர்ஸ் போல அவளோட வம்சத்திலேயே வந்தவ. அவ தவம் இருந்தவொடனே சிவபெருமானும் வந்தார். சிவபெருமான் வந்தவுடனே என்ன வேணும் இவ்வளோ அவர் இது போல வரம் கேட்டார். இவ சொன்னா எங்களுக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னா. அவர் சொன்னார், சாகா வரம் கொடுக்குற அதிகாரம் எல்லாம் எனக்கு கிடையாது, அதுக்கு வந்து நீங்க நாராயணன் கிட்ட தான் போகணும். நான் வேணா நீ என்னை குறித்து தவம் இருந்ததுனால உங்களுக்கு ஒரு வரம் தரேன், என்னால உங்களோட சாவு வராது அப்படிங்கிற அந்த வரம் கொடுத்து இவாளை அனுப்பிச்சுட்டாரா சிவபெருமான். இவாளுக்கு உடனே ரொம்ப கோபமாயிடுத்து, என்னடா அது நம்ம இவ்வளோ தவம் இருந்து சிவபெருமானை வணங்கி சிவபெருமானால சாவு வராது அப்படிங்கிறதா ஆயிடுத்து, யாராலையும் சாவு வராதுன்னு சொல்லி நம்மளை நாராயணன் கிட்ட போக சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு இவ கோபமா என்ன பண்ணானா, இந்திரலோகத்துல போய் எல்லாரையும் அச்சுறுத்தினாலாம். இந்திரலோகத்துல அச்சுறுத்தி இங்க இருக்கிற முனிவர்கள் அங்க இருக்கிற முனிவர்கள் எல்லாரோட தவத்தையும் இது போல அவ வந்து கலைச்சிட்டு இருந்தாராம். அப்ப வந்து இந்த வெண்ணாத்தங்கரையில பராசர முனிவர் அப்படி பராசுரர் அந்த முனிவர் வந்து அவர் இங்க தவம் இருந்தாராம். அந்த முனிவர் யார் அப்படின்னா வியாச பகவான் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வியாச மகரிஷி. வியாச மகரிஷியோட பிள்ளை பேர் சக்தின்னு பேரு. சக்தியினோட பிள்ளை இந்த பராசரர் தான் வியாசரோட பேரன் இந்த ரிஷி. இவர் வந்து வெண்ணாத்தங்கரையில இவர் வந்து தவம் புரிஞ்சுட்டு இருந்தார். அந்த காலத்துல வந்து ரொம்ப பஞ்சம் இருந்துதான். அந்த பஞ்சத்தினால எங்கேயுமே தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் கிடையாதான். ஆனா இந்த முனிவர் எந்த இடத்துல தவம் இருந்தாலோ அங்க ஒரு அழகான ஒரு பெரிய சுனை இருந்துதான். அந்த சுனையில நல்ல தண்ணீர் வந்துட்டு இருந்துதான். அந்த தண்ணீரை இப்போ இந்த பருகிறதுக்காக இவ அந்த அரக்கர்கள் மூணு பேர் இருக்கா பாருங்க, அவ வந்து அங்க தண்ணீரை பருகினானா ரொம்ப நன்னா இருக்கு எங்க தண்ணின்னு சொல்லிட்டு தண்ணீரை பருகிட்டு பார்த்தபோது இவர் இங்க தவம் இருந்துட்டு இருக்கார். இவர் தவம் இருந்த உடனே அவரோட தவத்தை கலைக்கணுமே, என்னடா அது நமக்கு தெரியாம இங்க ஒருத்தர் தனியா தவம் இருக்காருன்னு சொல்லிட்டு அவரோட தவத்தை கலைக்கிறதுக்காக இவ மூணு பேரும் அவர்கிட்ட போய் எல்லாம் சத்தம் எல்லாம் போட்டு அவரோட தவத்தை கலைச்சாளாம். அவர் உடனே முனிவர்லாம் என்ன பண்ணுவா, ஏதான் வந்து நான் உடனே நாராயணா தானே, நாராயணா என்னும் நாமம் தான் எல்லாருக்கும். ஸோ உடனே வந்து அவ ஹரி ஹரின்னு அவ ஹரிய வேண்ட உடனே பெருமாள் என்ன பண்ணாரா, கருடனை முதல்ல அனுப்பிச்சிட்டாராம். கருடன் வந்து போயிட்டு அந்த மூணு அரக்கர்களோட இன்னும் நிறைய அரக்கர்கள்லாம் வந்தாராம். அவ எல்லாரையும் அழிச்சப்புறம் மிச்சம் இந்த மூணு பேர் மாத்திரம் இருந்தாராம். இந்த மூணு பேர் மாத்திரம் இருந்த போது என்ன ஆச்சுன்னா, அப்ப பெருமாள் வந்து அந்த சமயத்துல அவர் பெருமாள் அந்த இடத்துல அது வந்து அவ மூணு பேரோட அழிக்கிறதுக்காக அவர் அங்க வந்திருக்கார். வந்துட்டு முதல்ல என்ன பண்ணாராம், அங்க வந்து அந்த தஞ்சகன் இருக்கான் இல்லையா, அந்த தஞ்சகனை வந்து அவரோட சக்கராயுதம் இருக்கு, அவரோட சக்கராயுதத்தை நான் விட்டு அந்த தஞ்சகனோட கழுத்தை வந்து அப்படியே வெட்டினாராம். இந்த தஞ்சகன் சாகர கரு அந்த தருவாயில வந்து எல்லாருக்குமே சாகும்போது தானே அவளுக்கும் என்ன சொல்றது, அவளுக்கு இந்த புத்தி ஒழுங்கா வரும் இல்லையா. ஸோ அந்த சமயத்துல வந்து அவ வந்து நாங்க பண்ணது தப்பு தான், எப்படியாவது நீ எனக்கு இது போல இந்த மாதிரி இது வைகுண்ட பதவி கொடுத்துரு, ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அதுக்கு முன்னாடி என் உன்னோட கையால நான் அது போல இந்த பரமபதம் அடைகிறேன் இல்லையா, அதனால எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னானா. சரி என்ன வரம் சொல்லு அப்படின்னானா. இந்த ஊர் வந்து என்னோட பேராலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தஞ்சகன் வேண்டினானா. அந்த தஞ்சகன் அது போல வேண்டினதுனால சரி பெருமாள் என்ன பண்ணார், சரி இருக்கட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னாராம். அதனால அந்த ஊர் வந்து தஞ்சகனூர் அப்படின்னு பேர் வந்துதான். ஆக்சுவலா தஞ்சகன் அவன் பேரு, ஊர் பேர் தஞ்சகனூர் அப்படின்னு இருந்தான். அதுக்கப்புறம் அது மருவி தஞ்சகூர் அப்படின்னு ரொம்ப நாள் இருந்துதான். தஞ்சகூரும் மருவி தஞ்சாவூர் அப்படிங்கிறது நம்ம நினைவுல இப்ப இருக்கிற நாளெல்லாம் தஞ்சாவூர் அப்படிங்கிற நாள்ல வந்துருது. ஸோ இந்த தஞ்சகன்னாலதான் இந்த தஞ்சாவூர்னு வந்துருது. இந்த ஒரு அரக்கனை அழிச்சார், மீதி ரெண்டு அரக்கர் அவளுக்கு புத்தி வர வேணாமா, அவளுக்கு வரல. சரி அவன் தானே அழிஞ்சான், நாம இருக்கோமே, நாம சண்டை போடலாம் சொல்லிட்டு அடுத்தவன் வந்து கஜமுகன், மூணு பேர் சொன்ன இல்லையா, அவ வந்து தஞ்சகன், கஜமுகன், தண்டகன். கஜமுகன் இருக்கான் பாருங்க. கஜமுகன் வந்து யானை வடிவம் கொண்டு, பெருத்த ஒரு யானை வடிவம் கொண்டு அவன் பெருமாளோட சண்டை போடுறதுக்காக அவன் பெருமாளை நோக்கி வந்தாராம். உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், அவர் யாழி, அவர் நரசிம்ம ரூபம் எடுத்து அவனை கொல்றதுக்கு யாழி வடிவத்துல வந்து அவனோட சண்டை போட்டு அவனை கொன்னாராம். அவனை கொன்ன உடனே அதுதான் தஞ்சையாளி அப்படிம்பா, நரசிம்ம ரூபத்துல இருப்பார் அந்த தஞ்சையாளி. ஸோ அந்த தஞ்சையாளி வந்து நரசிம்ம ரூபத்துல இருந்ததுனால தஞ்சையாளிங்கிற அந்த பேரும் அந்த பெருமாளுக்கு வந்தது. என் மனத்தே இருக்கும் புகழ் தஞ்சையாளியை பொன்பெயர் ஒன்றோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அது பாடல்ல இருக்காது. ஸோ தஞ்சையாளியா வந்து அவர் வந்து அவனை கொன்னார் கஜமுகனை. இன்னும் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அந்த தண்டகன் இருக்கான் பாருங்க. தண்டகன் வந்து ஒரு ரெண்டு விதமா சொல்லுவா. ஒண்ணு வந்து அவன் அந்த புகை வடிவத்துல வந்து அவர் அப்படியே சூழ்ந்துக்கிறதுக்காக வந்தானாம். அப்ப இவர் வந்து அவனை தடுக்கிறதுக்காக ஒரு மணிக்குன்றமா அங்க நின்னாராம். அந்த ஒரு மலை மாதிரி அவர் நின்ன போது அவனால ஒண்ணு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவன் உடனே இவர்கிட்ட தப்பிக்கிறதுக்காக அப்படியே பாதாளத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டானாம். பாதாளத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிட்ட உடனே அவர் என்ன பண்ணாராம், அங்கேயே வராக ரூபம் எடுத்து அவர் பாதாளத்துக்குள்ள போனாராம். பாதாளத்துக்குள்ள போயிட்டு அவனை அப்படியே கீறி அவனோட தலையை அங்கேயே சீவி பாதாளத்திலிருந்து அவர் வெளியில வந்தாராம். இந்த வெளியில வந்த இடம் தான் ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற இடம் அப்படிம்பா. அவர் வெளியில இருந்த இடம். அவன் உடனே தண்டகனும் எல்லாரும் சாகும்போது இல்லையா, அவன் சொல்லுவானா, நான் உன்னோட கையால நான் இது போல இருந்ததுனால எனக்கும் ஒரு வரம் தரணும் அப்படின்னா. என்ன என்ன இந்த காடு இருக்கு இல்லையா, இந்த காடு வந்து என்னோட பேரால இருக்கணும் இனிமே அப்படி. அதனால தண்டகாரண்யம் அப்படிங்கிற பேர் வந்துதான் அந்த இடத்துக்கு வந்து தண்டகாரண்யம் அப்படிங்கிற பேர் வந்து அதுலதான் ஸ்ரீமுஷ்ணம் இருக்கு. ஸ்ரீமுஷ்ணத்துல தான் அவர் வெளியில வந்தார். ஸோ இந்த மூணு பேர் வந்து இருந்ததுனால இது போல ஆச்சு. ஸோ இப்ப இந்த வெண்ணாத்தங்கரையில இந்த மூணு பேர் சொன்னேன் இல்லையா, இந்த மூணு பேரை அவர் வதச்சது மூணு ரூபத்துல பண்ணார். ஸோ அந்த மூணு ரூபத்துல இருக்கிற மூணு பெருமாளும் மூணு கோவில்ல இருக்கா. அந்த மூணு கோவில் தான் இங்க அப்படியே பக்கத்துல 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 இருக்கு. நீங்க ஒரு கோவில் பண்ணா அங்கே நடந்து போயிடலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துல அடுத்த கோவில், அதுக்கும் அஞ்சு நிமிஷத்துல அடுத்த கோவில். இந்த மூணு கோவில் வந்து ஆக்சுவலா முன்னாடி நாள்ல வந்து டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்ததுதான், மூணு வேற வேற இடம். ஏன்னா எங்கெங்க சண்டை போட்டாலோ எந்தெந்த இடத்துல அவனை வதைச்சாலோ அந்தந்த இடத்துல கோவில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த நாயக்கர் மன்னனோட காலத்துல, நாயக்கர் மன்னன் காலத்துலதான் அவன் இது போல எல்லா இடமும் எல்லா கோயிலும் ஒரே இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் மூணு சுவாமியும் எடுத்துட்டு வந்து மூணு பெருமாளையும் ஒரே இடத்துல ஸ்தாபிச்சு அவன் மூணு பக்கத்து பக்கத்து கோவிலா பண்ணான். ஸோ நமக்கு ரொம்ப சௌகரியமா போயிடும், நம்ம பக்கத்துல பக்கத்துல மூணு கோயிலுமே பார்த்துடலாம். இது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்து வந்து நான் சொன்ன மாதிரி தஞ்சை மாமணி கோவில் அப்படின்பா.